விக்கிரவாண்டி அசம்பிளிக்காக பூத் வலிமைப்படுத்தும் நிகழ்ச்சி இது. இந்த பூத் வலிமைப்படுத்தும் நிகழ்ச்சிக்காக நாங்கள் வந்து இப்போ இருக்கிற 275 பூத்தையும் வலிமைப்படுத்துவதற்காக கிளைத்தலைவர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு உண்டான அறிவுரைகளை வழங்கி வர எலெக்ஷனில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்ந்து ஒன்றாக பயணித்து நல்லபடியாக இங்கே இந்த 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 இவங்க 5 வருஷம் திமுகவுடைய ஒரு ரொம்ப மக்கள் விரோத ஆட்சிக்கு, விரோதமான ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்ட விதமாக செயல்படுவதற்கு எப்படிங்கிறதுக்காக எங்களுக்குள்ள நாங்கள் ஆலோசனை பண்ணி செஞ்சிக்கக்கூடிய ஒரு மீட்டிங் இது.
இப்போ எலெக்ஷன் நெருங்கி வந்துட்டு இருக்கா சார். எல்லா கட்சியும் தீவிரமாக எலெக்ஷன் வேலை ஈடுபட்டு இருக்காங்க. உங்களோட வியூகம் என்ன சார்? என்ன மாதிரி நீங்கள் எலெக்ஷன் சந்திக்க போறீங்க?
நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாங்கண்ணா உட்காருங்க.
அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு
நாங்கள் வந்து எங்கள் வியூகம் வந்து எங்களுடைய கட்சியை பலப்படுத்தி திமுகவுக்கு எங்கள் மீது ஏற்கனவே இப்போ இப்படி கூடிக்கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி இந்த இடத்துல இவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதுக்கு அவங்க கண்டு நிறைய அச்சம் இருக்குது அவங்கக்கிட்ட.
அடுத்ததாக மாவட்டத்துடைய பொதுச் செயலாளர் பார்த்திபன் அவர்கள்.
நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக செயல்பட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்ந்து அவங்களும் எங்களை மரியாதையுடன் நடத்தி ஒன்றாக இணைந்து செயல்பட்டால் இந்த தொகுதியில் வந்து கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் என்பது உறுதியாக நாங்கள் போகிறதுக்காக ஒன்றாக கூடி வேலை செய்கிறோம். அவ்வளோதான்.
முக்கிய கட்சி வந்து கூட்டணிக்கு வரும்னு சொன்னாங்க சார். எந்தெந்த முக்கிய கட்சி கூட்டணிக்கு வரும்னு சொல்லிட்டு எடப்பாடி சொல்லியிருக்காரு. அது எப்படி சார் நீங்க பெரிய கட்சி ஏதாவது கூட்டணிக்கு வருமா? அதுக்கப்புறம் கூட்டணி
கூட்டணி விஷயமா வந்து எங்களுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் மற்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் டெல்லியிலிருந்து எங்களுடைய அமித்ஷாஜி அவர்களும் சேர்ந்து கூட்டணி விஷயங்களை ஒன்றாக சேர்ந்து திமுக வந்து மக்கள் விரோத கட்சி என்பது மக்களுக்கே கிளியராக தெரியும். அதனால் மக்கள் வந்து இப்போவே ஒரு பிரமாதமான கூட்டணி தான் இருக்குது. இந்த கூட்டணியே கண்டிப்பாக வெற்றி பெறும். மேலும் கட்சிகள் வந்து திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்று திமுகவுடைய மக்கள் விரோத ஆட்சியை இங்கே வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கோடு வரும்போது எல்லோரும் ஒருங்கிணைவது என்பது நேச்சுரலாக நடக்கக்கூடிய ஒன்றுதான் என்பது என்னுடைய கருத்து.
எஸ்ஐஆர் கூட்டத்தில் நீங்கள் கலந்துக்கல, பிஜேபி நீங்கள் கலந்துக்கல, அதை பற்றி உங்களோட கருத்து சார்?
எஸ்ஐஆருங்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஐஆர் வந்து இப்போ திமுக வேண்டான்னு சொல்கிறாங்க.
திமுக
அதனால ரெண்டு விஷயம் இதில் மெயினாக நான் சொல்லணும்னு நினைக்கிறது. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். அது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பது என்னென்னா, ஒவ்வொரு எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடியும் அது லாஸ்ட் 40-50 இயர்ஸாக கண்டினியூஸாக நடக்கிறது தான் ஒன்று. இதில் மேஜராக என்னென்னா, இந்த எஸ்ஐஆர் செய்யறது வந்து நம்ம ஸ்கூல், அது தமிழக அரசின் கீழே வேலை செய்யும் school teachers, VAOs, tahsildar, deputy collector, collector இவங்கெல்லாம் என்ன ஃப்ராட் பண்ண முடியும்? எப்படி வந்து எந்த ஓட்டையும் எடுத்துட முடியும்? என்ன எடுக்க முடியும்னா, திமுகவினார் இந்த 4 வருஷம் 5 வருஷமா எந்தெந்த ராங் ஓட்டர்ஸ் எல்லாம் அவங்க ஆட் பண்ணியிருக்காங்களோ அதை தான் எடுக்க போறாங்க. இந்த மொத்த வேலை செய்ய போற அத்தனை பேருமே தமிழக அரசின் கீழ் வேலை செய்யும் அரசு ஊழியர்கள். இப்ப விக்கிரவாண்டி தொகுதியில போய் ஒவ்வொரு ஓட்டா ஒவ்வொரு வீடா போய் பார்க்க போறது, பீகார்ல இருந்து எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து யாரும் வரல, உத்தரப்பிரதேஷ்ல இருந்து எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து யாரும் வரல. இங்க இருக்கிற ஆட்கள் தான் வந்து கரெக்டா இருக்கா தப்பா இருக்கான்றாங்க. அப்போ மாண்புமிகு முதல்வர் என்ன சொல்லணும்னா, இங்க இருக்க அதிகாரிகள் ஃப்ராட் பண்ணுவாங்கன்னு சொல்றாரு அவரு. அவர் வந்து 5 வருஷமா இந்த அரசாங்க ஊழியர்களுக்கு எந்த விதமான சலுகைகளும் பண்ணல. அவங்க பென்ஷன் ஓல்ட் பென்ஷன் ஸ்கீம் பண்ணல. அவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்த எந்த வாக்கு நிறைவேற்றவில்லை. இப்ப அவங்கள ஃப்ராடும் பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து வேண்டிய ஓட்டை எடுத்துருவாங்க, வேண்டாத ஓட்டை போட்டுருவாங்க அப்படின்னு சொல்றது ஒரு அபத்தமான பொய். ஏன்னா அவங்க கலெக்டர் கீழே, தமிழ்நாடுக்கு கீழே இருக்கிற கலெக்டர் கீழே வேலை செய்யறாங்க. தமிழ்நாடு கலெக்டர் வந்து இங்க இருக்கிற ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் கீழே வேலை செய்யறாங்க. அந்த ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் வந்து சிஎம் கீழே இருக்கு. அப்ப சிஎம் கீழே தனக்கு கீழே இயங்கும் அதிகாரிகள் ஃப்ராடு செய்வாங்கன்னு சொல்றாரு. இவரே 2017 ஆர்கே நகர் தொகுதியில எஸ்ஐஆர் வேணும்னு வழக்கு தொடுத்து 40,000 ஓட்டுகளை வந்து அது மூலியமா நீக்கினாங்க எஸ்ஐஆர்ல. அது நீக்கின பிறகு அப்படியும் தோத்துட்டாங்க. ஆனா அப்ப வந்து வேணுங்கிறவங்க இப்ப ஏன் வேண்டாங்கிறாங்கிறதுக்கான, அதுவும் தமிழக அதிகாரிகளே செய்யும் ஒர்க்கர், தமிழகத்திலிருந்து வேலை செய்யும் நம்மளுடைய அரசாங்க அலுவலர்களே செய்யும் பணியை வந்து எப்படி அவர் சந்தேகப்படுகிறார் என்று விளக்க வேண்டும்.
ரெண்டாவது சார், ஓபிஎஸ் செங்கோட்டையன் இவங்க தனியாக அணி செயல்படுறாங்க சார். ஆனால் உங்கள் கட்சி எதுக்கு பாதிப்பு வருமா கூட்டணி இருக்கிறீங்க?
சார், இப்போ நீங்க 1996 பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே தோத்துட்ட பிறகு நிறைய பேர் கண்ணப்பன், ரகுபதி இவங்கெல்லாம் வந்து கட்சியை விட்டு மாறி திமுக போனாங்க. அதே மாதிரி 2010 வரும்போது செல்வ கணபதி, முத்துசாமி, சேகர் பாபு, அப்புறமா அனிதா ராதாகிருஷ்ணன் இவங்க எல்லாமே போனாங்க. ஆனால் இந்த 2 வாட்டியும் பார்த்தீங்கன்னா 2001 மறுபடியும் அந்த அம்மா ஜெயிச்சாங்க. 2011 மறுபடியும் வந்து ஏடிஎம்கே ஜெயிச்சுது. இங்க எல்லாமே வந்து திமுகக்கு எதிராக ஒரு பெரிய அலை இருக்கு. எப்பயுமே தமிழக மக்கள் எப்பயுமே எப்படின்னா 5 வருஷம் இவங்க என்ன பண்ணாங்க, அவருடைய பையனை பத்தி தவிர வேற தமிழக மக்கள் பத்தி எதுவுமே நினைக்கல. அவர் பையன் வந்து எம்எல்ஏ ஆனோம், எம்எல்ஏலேருந்து மந்திரி ஆனோம், மந்திரியிலேருந்து டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆகணும், துணை முதல்வர் ஆகணும். அதுக்கு வந்து அவங்க கட்சியில இருக்க எல்லாரும் ஒத்துழைக்கணுங்கிறதுக்காக அந்த வேலையை மட்டும்தான் பார்த்தாரே ஒழிய தமிழக மக்களுக்காக எந்த விதமான நலனும் செய்யலைங்கிறது என்னுடைய கருத்து.